இது வந்து நான் இதை பற்றி பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்கேன். ஏன்னா இந்த அது என்னது NalamKakkumstalin, அது நிறைய நல்ல விஷயம் எல்லாம் பண்ணுறாங்க. நான் வந்து இப்போ ஒரு டாக்டர் போகணும் அப்படின்னா நிறையா அலைஞ்சேன், நிறைய தேடினேன். லைக் அப்போல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிளிங்காக இருந்துச்சு. பட் இந்த NalamKakkumstalin இந்த இது வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க, 1500 அபோவ் மெடிக்கல் கேம்ப்ஸ் நடக்குது. ஸோ இது வந்து இந்தியாவிலே இல்லை வேர்ல்டுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் தான் சொல்லணும். அதுவும் நம்ம சிஎம் ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுக்கிறது ரொம்ப லைக் எப்படி சொல்றதுனே தெரியல, லைக் அவ்வளோ நல்ல விஷயமா இருக்குது. அதுல வந்து இந்த கிராமத்துக்கு இங்கிலீஷ்ல ஓகே கிராமம்னே வச்சுக்கலாம். கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்னதா ஒரு டாக்டரா இருந்தாலும் பெரியதா ஒரு டாக்டரா இருந்தாலும் எல்லா டாக்டருமே அங்க இருப்பாங்க. ஆல் டாக்டர்ஸை நம்ம மீட் பண்றதுக்கு இந்த கேம்ப் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுக்காக நான் மட்டும் இல்லை, நீங்க அப்புறம் ஃபேமிலி ஆல் ஓவர் தமிழ்நாடுல இருக்க எல்லாருமே நம்மளுடன் அது உங்களுடன் அவருக்கு ஒரு நன்றி ஒன்று சொல்லிடணும்னு நினைக்கிறேன். Thank you so much CM.